நம்மளோட தேவேந்திர சமுதாயம் எப்படி தமிழ்ல இருக்கிறோமோ அதே மாதிரி வேற மொழியிலையும் வேற ஹிந்திலேயோ மராட்டிலேயோ தெலுங்குலேயோ இப்படி பல பேர் வந்து தேவேந்திர மக்கள் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த பேர் வச்சுக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து டெல்லியில வந்து குடும்பி சமாஜ் பட்டேல் சமாஜ் ஒரு பெரிய ஹால் கட்டியிருக்காங்க, ரூம் எல்லாம் இருக்குது. இப்போ அவங்கள நம்ம கூப்பிட்டுக்கோணும், அவங்கள இங்க கூப்பிட்டுக்கோணும், கூப்பிட்டு வந்து ஒன்று சேரவனு. நம்ம வந்து இப்போ வந்திருக்கிற தமிழ்நாட்டுல இருந்து பாம்பேல வந்துருக்குன்னா ஒற்றுமையை சேர்த்துறதுக்கு தான் இதோட விழா. இந்த பட்டியல் வெளியிடுறதுக்கு வந்து நான் அப்புறம் பற்றி பேசுறேன். இந்த பட்டியல் வந்து நரேந்திர மோடி வந்து ஏற்கனவே கையெழுத்து போட்டு டெல்லியில கெஜெட்டை முடிச்சுட்டு அனுப்பிட்டார் சென்னைக்கு. புரியுதா? அங்கதான் நம்ம பார்க்கணும். ரெண்டாவது என்ன காரணம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து என்ன பண்றீங்களோ ஏது பண்றீங்களோ தெரியல, எல்லாமே அவங்க அங்க கட்சியில நீங்க இருக்கணும். இந்த நாடு வந்து பூரா கட்சியில போய் நின்றுட்டு நம்ம இப்ப இருந்தா போராடுறோம் பாத்தியா, நம்மள வந்து எம்எல்ஏ இல்ல எம்பி இல்ல, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கை உடைச்ச மாதிரி, இதெல்லாம் ஒரு கை உடைச்ச மாதிரி நம்மள. இதெல்லாம் என்ன காரணம் தெரியும்? நீ படிக்காம இருந்தா கூட போதும், அரசியல்வாதி ஆகிட்டா போதும். என்ன வேலை வெட்டியில் இல்லாமல் இல்லைனாலும் பரவாயில்ல, அரசியல்வாதி இருந்துட்டா போதும். இன்னைக்கு நாடு ஸ்ட்ரென்த் அப்படி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம பசங்களுக்கு பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து உங்களோட அறிவு பசி வந்து நம்மளோட ஊத்திக்கணும். அறிவு இருந்தால் தான் நம்ம எங்கேயும் போய் வெற்றி அடைய முடியும். நான் வந்து கன்னியாகுமரி காஷ்மீருக்கு பயணங்கள்லாம் பண்ணிட்டேன். அதே மாதிரி நம்ம தமிழர் நம்ம தேவேந்திர மக்களை வந்து எல்லா கோயில் கட்டியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் கோயில் இருக்குது. சொந்தமாக அந்த காலத்தை ராஜராஜ சோழனு பாண்டியன் மன்னனு இப்படியெல்லாம் வாழ்ந்து வந்திருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகால ஸ்டென்ட்டில் அங்கங்கே மாரியா கோயில் கட்டிட்டு தலைவனா இருப்பார். இன்னைக்கு இருக்குது புது சீசனு. யார் இது வரைக்கும் நம்ம போலாமா போலாமா?
போலாம் போலாம் போலாம். செல்லப்பையா
அளவுக்கு வந்து அறிவாளியா இருப்பான், புரியுதா? அறிவாளியா இருப்பாங்க, புரியுதா? நேர்மையா இருப்பாங்க. இதெல்லாமே இருந்தாலும் தெரியுமா ஒரு இல்ல ஒரு அதான் சொல்ல வந்தேன், அதானே அதை நான் சொல்றேன்ல.
ஏமாளியா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த காரணம் என்னமா, எண்டுல வந்து நம்ம ஆளு தோத்துருவான். என்ன காரணம் தோத்துருவான்னா எப்படின்னா, நம்ம ஆளுங்களுக்குள்ளே வந்து குறை சொல்லிடுவோம், நம்ம ஆளுக்குள்ளேயே பொறாமைப்பட்டுருவோம். இதனால தான் நம்ம தவிர்க்க முடியாத அந்த ஒற்றுமை ஏன் காட்ட முடியல அப்படின்னா, இன்னைக்கு வந்து சராசரியா வந்து டெல்லியில குறைஞ்சது வந்து 67 கோயில் இருக்குது. 67 கோயில் தேவேந்திரன் கையில தலைவனா இருக்கிறாங்க. 67 கோயில் தலைவனுக்கு வந்து இன்னைக்கு வந்த போது ஒரு கோயில வந்து கமிட்டியை வந்து ஒரு 12 பேர் வச்சுக்கா. இப்ப 12 பேர் 12 பேர் 67 கோயிலுக்கு என்ன பாச்சு?
750 800 பேரு.
என்னாச்சா? ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ரெண்டாவது இது மட்டும் இல்ல, நம்மளால இங்க ஒரு அமைப்புல நிறைய இருக்காங்க. ரஜினி அமைப்பு நம்மளாலே வச்சுக்கலாம். இந்தியாவுல எத்தனை கட்சி இருந்தாலும் சரி நம்ம ஆள் ஒருத்தர் இருப்பான் அதுல. இது சாஸ்திரமான விஷயம். ஆனா எல்லா கட்சிக்கும் சொந்தக்காரன் நான் தான். ஆனா எப்படி போகணும்னு சொல்லிட்டு பிளான் தெரியாது, ஏமாந்துருங்க. இதான் விஷயம். நீ வந்து ஏடிஎம்கேலரு திமுகலரு எல்லா கட்சிக்கும் நீ தலைவனா ஆயிரணும், அப்படியே மாறிடணும்.
அங்க கொடி பிடிக்க
கட்சியோட ஆமா, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து மதுரையில வந்து அரசியல் கத்துக் கொடுக்குறேன்னு ஒரு பள்ளிக்கூடம் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். அரசியல் எப்படி போகணும், ஒருத்தனை கொலை பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட பண்ணி தான் நான் தம்பியா இருக்கேன்.
பண்ண உக்காந்தாரு.
இன்னைக்கு ராமர் பாண்டியெல்லாம் இங்க வந்து நான் சென்னை இந்த டெல்லியில வந்து ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் நான் கொண்டு வந்து இங்க வந்து ஒரு மாதம் தங்கி இருந்து அவருக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் என்னது காரணம் தெரியுமா? நானே வளர்க்கணும் திரும்ப தமிழ், நீங்க வளர்ந்தா போது எனக்கு அதே ஒரு சந்தோஷம் தான். இதுதான் ரகசியம்.
இதுதானே தொப்புள் கொடி உறவு.
காமராஜர் வண்டி எடுத்து ஐயா பாலா மாதிரி ஒரு
ஒரு மௌனமான உண்ணாவிரதம்னு நினைக்காதீங்க. நீங்க பேச பழவுங்க, பேச்ச கலை வேணும். நீ அங்க போய் உட்காந்துட்டு சாமி கணபதி சாமி வந்து சொன்னாரு அப்படிலாம் இங்க திட்டம் போடுறதுல நீ பேச பழகணும். ஒரு உண்ணாவிரதம் நீ பேசணும், உன்னுடைய கோரிக்கை சொல்லு, உன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற ஆங்காரத்தை வெளிக்காட்டு. இதுதான் ரகசியம். நீங்க வந்து உண்ணாவிரதங்கிறது ஆர்ப்பாட்டம் பண்ண வரல, இந்த விஷயத்தை அமைதியா வந்து நீ பேசுங்க, இப்படி எல்லாம் பேசுங்க.
சும்மா அமைதியா உட்காந்து போறதுக்கு இல்ல.
இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்ல போட்டு மீடியா பசங்க இருக்கிறாங்க, இதெல்லாம்
ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. அதான்
ஒடஹே அப்படின்றது தான்.
சரிங்களா? இங்க வந்து நம்ம ஆளு வந்து தேவேந்தர் வந்து ஒரு சிஐடி ஒரு ரிப்போர்ட்டர் இருக்காரு. அவரெல்லாம் நம்ம போய் சந்திக்க முடியாத சூழ்நிலை இருக்குது.
எப்படி வச்சிருக்காங்களா?
இதெல்லாம் இங்க வந்து ஆமா இங்க வந்து நம்ம ஆளுங்களே சிஐடி இருக்காரு பெரிய அதிகாரியா.
ஆர்கனைசர் வரணும்.
அவங்க எல்லாத்தையும் நம்ம எல்லாம் வந்து சந்திக்க ஒரு சூழ்நிலை இல்லாத இருக்குது.
கொஞ்சம் வழி விடுங்க. இருங்க.
வாங்க எடுக்கிறமா வண்டியா?
உட்காருண்ணா, உட்காருண்ணா.
என்ன போய் இந்த நம்ம ஆளு போய் கூப்பிட்டு இல்லையா?
ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா.
இல்லையா? ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா, தேவேந்திரா வெற்றி,
ஜெய் தேவேந்திரா.
ஜெய் தேவேந்திரா.
மாப்பிள்ள வந்தீங்களா? ஹலோ, இருங்க, நான் பஸ்ல வந்துட்டு இருக்கிறேன்.
பாதுகாப்பு, நம்மளுக்கு பாதுகாப்பு.
ரயில்வே ஸ்டேஷன்ல வந்துட்டு இருக்கிறேன். இருங்க, வந்துடுறோம். அதான் வந்துட்டு இருக்கிறோம்.
மூணு
ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய்
ஜெய்
ஜெய் தேவேந்திரா,
தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா,
ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா.